எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளின் பின்னணி குறித்தான காணொளிகளை தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் எடுத்திருக்கின்ற தலைப்பு பெங்களூரு குண்டுவெடிப்பிற்கும் தமிழகத்திற்கும் இடையிலான தொடர்பு என்பது உண்மையா என்பது குறித்தான ஒரு அலசல் ரிப்போர்ட். இது கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி பெங்களூர் நகரத்தின் பரபரப்பான ராமேஸ்வரம் கஃபே என்ற உணவகத்தில் ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றனர். அதிர்ஷ்டவசமாக எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. இதை தொடர்ந்து விசாரணை அமைப்புகள் அங்கிருந்த நபர்களிடத்திலே மேற்கொண்ட விசாரணை, சிசிடிவி காட்சிகள் ஆகியவற்றை ஆராய்ந்து பார்த்ததில் ஒரு இளைஞரை குற்றவாளி என முடிவு செய்து அவருடைய புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த புகைப்படத்தை தான் நாம் இப்பொழுது காணொலியிலே பார்க்கிறோம். அவருடைய பெயர் முசாவிர் ஹுசைன் ஷாஜிப். இவர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். ஐசிஎஸ் என அமைப்பினுடைய தலைமைக்கு பையத்து செய்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த அப்துல் மதீன் தாகா என்பவரும் அவர் விசாரணை அமைப்புகளால் தேடப்படும் ஒரு நபர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடைய புகைப்படமும் இப்பொழுது காண்பிக்கப்படுகிறது. இஸ்லாமிக் ஸ்டேட் என்கின்ற இந்த அமைப்பு ஒரு பகிரங்கமான இஸ்லாத்திற்கு எதிரானது, ஒரு வழிகேடு கொண்டது என்ற பல தரவுகள் இருந்தும் இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் இஸ்லாமிய இளைஞர்கள் தொடர்ச்சியாக இந்த அமைப்பின் கொள்கைகளை ஏற்று அந்த அமைப்பிற்கு பையத்தும் செய்து அந்த அமைப்பு குறிப்பிடுகின்ற நாச வேலைகளை, பயங்கரவாத செயல்களை ஏன் தொடர்ந்து செயல்பட்டுகிறனர் என்பது நமக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களுடைய காலத்திலே கவாரிஜிகள் என்பவர்கள் தோன்றிவிட்டார்கள். இந்த கவாரிஜிகள் என்பவர்கள் அதி தீவிரமாக மார்க்கத்தை கடைபிடிக்கவும் செய்வார்கள், அதிலிருந்து வேகமாக வெளியேறியும் விடுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய வரலாற்றிலே அனைத்து தலைமுறைகளும் இந்த கவாரிஜிகள் இருந்து வந்துள்ளனர். நம்முடைய காலகட்டத்திற்கு இந்த ஐசிஎஸ் என்ற அமைப்பினர் தான் இந்த கவாரிஜிகளாக இருக்கிறார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த கவாரிஜிகளை மார்க்கத்தை காப்பதற்காக, மார்க்கத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காக இவர்களை கொலை செய்யவும் தயங்க மாட்டேன் என்று நபிகள் நாயகம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்கத்தக்கது. அமைதியே உருவான அனைவரும் மன்னிக்கக்கூடிய நபிகளார் அவர்கள் இத்தனை ஒரு கடுமையான ஒரு இவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை கொண்டிருக்கிறார்கள் என்பதை இளைஞர்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரும்பான்மையாக இஸ்லாமிக் ஸ்டேட் என்கின்ற இந்த கவாரிஜ் அமைப்பு இணையதளங்கள் மூலமாக, குறிப்பாக டார்க் நெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த இணையதளம் மூலமாக இளைஞர்களை மூளை செலவு செய்து அவர்களுடைய கவாரிஜ் சிந்தனைகளுக்கு அவர்களை உட்படுத்துவமாக இருக்கிறார்கள். இந்த கவாரிஜ் சிந்தனையில் இருப்பவர்கள் அவ்வப்போது சில இயக்கங்கள் சேர்வார்கள், பின்பு அதிலிருந்து வெளியேறி விடுவார்கள். இப்போது இந்த கவாரிஜிகள் இருப்பது இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் என்ற அமைப்பில். நாளை இந்த அமைப்பு இல்லாமல் வேறொரு அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டால் அதிலும் சேர்ந்து கொள்வார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்ட பரங்கிப்பேட்டையை சேர்ந்தவர் ஹாஜா மைதீன் என்பவர். இவர் பிறப்பால் இஸ்லாமியர் அல்ல, வேறொரு சமூகத்தில் பிறந்தவர், இஸ்லாத்தில் இணைந்து கொண்டவர். இவர் தவறான வழிகாட்டு, மார்க்க தவறான வழிகாட்டுதல் காரணமாகவும் சில கவார்ஜி சிந்தனையுடையவர்களுடைய தொடர்பினாலும் சுமார் பத்து வருஷங்களுக்கு முன்பாக ரகசியமாக IRAQ மற்றும் சிரியாவில் செயல்படும் இஸ்லாமிக் ஸ்டேட் என்கின்ற இந்த கவாரிஜ் அமைப்பிற்கு ஆள் சேர்த்து விடுகின்ற பணியை தமிழக இளைஞர்களை எல்லாம் ஒன்று திரட்டி அனுப்புகின்ற ஒரு பணியை தொடங்கியிருந்தார். எந்த அளவுக்கு என்றால், இந்த இளைஞர்கள், இவர் தேர்ந்தெடுக்கின்ற இளைஞர்கள் இந்த கவாரிஜ் அமைப்பிற்கு இணைவது என்பது நபிகளார் அவர்களுடைய ஹிஜ்ரத் பயணத்தை எல்லாம் ஒப்பீடு செய்தார். அல்லாவின் தூதரின் மீதும் இஸ்லாத்தின் மீதும் இதைவிட ஒரு மோசமான அவதூறை, ஒரு அண்ட புழுகை யாரும் கட்டவிழ்த்து விட முடியாது. எந்தவித மார்க்க அறிவும் இல்லாமல் வளர்க்கப்படும் இஸ்லாமிய இளைஞர்கள், இந்த சில இளைஞர்கள் இந்த விஷம பிரச்சாரத்திற்கு பலியாகி இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த ஹாஜா மெய்தீன் சிறையில் அடைக்கப்படுகிறார். இந்த சிறையில் இருக்கும்போது தனக்கு கிடைக்கும் தொடர்புகளை எல்லாம் பயன்படுத்தி அல் ஹிந்த் என்ற ஒரு அமைப்பை இந்தியாவில் ஏற்படுத்துகிறார். இந்த அல் இந்த அல் ஹிந்த் அமைப்பு என்பது இஸ்லாமிக் ஸ்டேட் என்கின்ற அந்த அமைப்பிற்கு பையத்து செய்து இவர் இங்கிருந்து தேர்ந்தெடுத்த இளைஞர்களை கொன்று முக்கியமாக தமிழகத்திலும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை கொலை செய்வது என்பது இந்த அமைப்பினுடைய தலையாய திட்டமாக இருக்கிறது.
இதனுடைய அடுத்தபடியாகத்தான், இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஹாஜா மெய்தீனுடைய உத்தரவுப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அப்துல் ஷமீம் மற்றும் தௌஃபிக் என்பவர்களால் தமிழக காவல்துறையை சேர்ந்த எஸ்எஸ்ஐ வில்சன் என்பவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வைத்து ஒரு செக் போஸ்டில் வைத்து துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார். ஹாஜா மெய்தீனால் பயிற்றுவிக்கப்பட்ட இஸ்லாமிக் ஸ்டேட் பையத்து செய்து கொடுத்த கர்நாடகத்தை மையமாக கொண்ட இந்த அல்ஹிமேப்பை சேர்ந்த அப்துல் மைதீன் தாகா என்பவர்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மங்களூரில் நடைபெற்ற அந்த ஆட்டோ குண்டுவெடிப்பிற்கும் தற்போது நடைபெற்றிருக்கின்ற, அதாவது இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி நடைபெற்ற ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்புக்கும் இவர்தான் மூளையாக செயல்பட்டார் என்பது தெரிய வருகிறது. மேலும் இந்த ஹாஜா மைதீன் மற்றும் இவரை போன்ற கவாரிஜிகளினுடைய மூளை சலவையால் பல இளைஞர்கள் இன்றைக்கு டெல்லி, கர்நாடகா, தமிழக தமிழகம் என்று பல சிறைச்சாலைகளில் கைதிகளாக தொடர் பல வருடங்களாக சிறைப்பட்டிருக்கின்றனர். எதற்காக சிறை சென்றார்கள் என்று கூட தெரியாமல் இவருடைய பெற்றோர் பரிதவித்து வருகிறார்கள். இப்பொழுது இஸ்லாமிய பெற்றோர் அவர்கள்தான் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். தங்களுடைய பிள்ளைகளை எது போன்ற நபர்களிடத்திலே நட்பு வைத்துக் கொள்கிறார்கள், யாருடைய வழிகாட்டுதல்களை, மார்க்க வழிகாட்டுதல்களை செயல்படுத்துகிறார்கள், சமூக வலைதளங்களிலே யாருடைய கணக்குகளை எல்லாம் பின்பற்றுகிறார்கள், எதையெல்லாம் அவர்கள் பதிவிடுகிறார்கள் என்பதை கண்காணிக்கின்ற பொறுப்பு பெற்றோருக்கு இருக்குது என்பதை நீங்கள் கண்டிப்பாக மறந்துவிடக்கூடாது. மேற்குறிப்பிடப்பட்ட அந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களை நிகழ்த்திய ஹுசைன் ஷாஜியும் அப்துல் ஹமீது அப்துல் மைதீன் தாகவும் ராமேஸ்வரம் குண்டுவெடிப்பிற்கு முன்பும் பின்பும் தமிழகத்திற்கு, குறிப்பாக சென்னைக்கு பலமுறை வந்து சென்றிருக்கிறார்கள் என்பது பத்திரிகைகள் ஊடகங்களால் நாம் தெரிந்து கொள்ளலாம். இது உறுதியாக பல சந்தேகங்களை நமக்கு எழுப்புகிறது. கவாரி சிந்தனையுடைய தமிழகத்தையும் தமிழகம் மற்றும் இலங்கையை சேர்ந்த சில ஆலிம்கள் அல்லது மார்க்க அறிஞர்கள் என்று தங்களை தாமே சொல்லிக் கொள்பவர்கள் இளை இஸ்லாமிய இளைஞர்களுக்கு ஜிஹாத், கிலாஃபத், ஹிஜ்ரத் ஆகியவற்றை பற்றி, மார்க்கத்தை பற்றி தவறான புரிதல்களை தொடர்ந்து ஏற்படுத்தி அவர்களை அழிவின் பக்கம் இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய கை சேதத்திற்கு கொண்டு சென்று சேர்த்து வருகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர் இந்த கவார்ஜிகளால் இஸ்லாம் முழுவதுமாக ஒட்டுமொத்த சமூகத்தின் மீது வெறுப்புணர்வையும் பகை உணர்வையும் ஏற்படுத்தியதை தவிர வேறு ஒன்றும் இதுவரை இவர்கள் சாதிக்கவே இல்லை என்பதை நாம் ஆய்வுகளின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம்.
இதை பருவம் வயது அடைந்த பிள்ளைகளும் வளர்க்கும் அனைத்து இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய பெற்றோர்களும் மிக மிக கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் இது. வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலமாகவோ வன்முறையின் மூலமாகவோ சதி செயல்களின் மூலமாகவோ நபிகளார் ஆட்சி அமைத்தார் என்பதை ஒரு துரும்பாவது ஒரு ஆதாரத்தையாவது நம்ம வரலாற்றிலே எங்கும் பார்க்க முடியாது. தனது நுபுவத்தின் முழு வாழ்க்கையையும் ஏகத்துவ பிரச்சாரத்திற்கும் தனி மனித வாழ்க்கையில் இறைவனை பயந்து நடக்கும் மக்களாக இந்த இஸ்லாமிக் உம்மாவை கட்டமைப்பதில் தான் முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள். எந்த நபிமார்களையும் அல்லாஹ் வந்து ஆட்சியை கைப்பற்றுவதற்காக அனுப்பியதாக எந்த வரலாற்றும் நமக்கு காண கிடைக்கவில்லை. இப்ப இப்படி இதை முழுமையான ஒரு உண்மையான இஸ்லாமிய வரலாறுகளை படித்தவர்களுக்கு இதை தெரியும். ஆகவே நாம் பேசுகின்ற, நாம் கேட்கி நீங்கள் கேட்கின்ற இந்த செய்திகள் எல்லாம் நிச்சயமாக ஹவாரிஜிகளுடைய கொள்கையை பின்பற்றுவதற்கு நிச்சயமாக பலன் தராது, அவர்களுக்கு கோபத்தை தான் ஏற்படுத்தும். ஆனால் இந்த உபதேசம் என்பது இஸ்லாத்தை தூய வழியில் தெரிந்து அதை இறைவனுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நடப்பவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வாகத்தான், அவர்களுக்கு படிப்பினையாகத்தான், ஒரு வரலாற்று நிகழ்வினுடைய அந்த போக்கை தெரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த காணொலியை நாங்கள் வழங்குகின்றோம். எல்லாம் அறிந்தவன் இறைவன் ஒருவனே. ஆகவே நாம் இதில் கவனித்துக் கொள்ள வேண்டியது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய பெற்றோர் மட்டுமல்லாமல் இஸ்லாமிய ஜமாத்தினரும் இது போன்ற கவாரிஜ் அமைப்பை பின்பற்றுகின்ற இளைஞர்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருந்து அவர்களுடைய சிந்தனை போக்கை மாற்றுகின்ற வேலையை நாம் தொடர்ச்சியாக விழிப்புணர்வோடு மேற்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.